வணக்கம் உறவுகளே. நாம் இப்போ வந்து ஒரு Bolero, Mahindra Bolero car first பார்த்துக்கோங்க. கீழே நிப்பாட்டி வச்சுருக்குறோம். என்ன பண்ணுறோம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக கார் வைத்துள்ளவர்களுக்கும் கார் வாங்க போகிறவர்களுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். மகேந்திரா பொலிரோ கீழே வீலெல்லாம் கழட்டி வச்சுருக்குறோம். என்ன பண்ண போகிறோம் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வண்டி வந்து நம்ம வந்து இப்போ கீழே நிற்கும், தரையோட தரையாக நிற்கிது. வீல் கழட்டி வச்சுருக்குறோம். வீல் கழட்டி அந்த இருக்கு பாருங்கள், வீலெல்லாம் நம்ம அங்கே கழட்டி வச்சுருக்குறோம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா வண்டியை வந்து ஹைட்டாக தூக்கி போகிறோம். ஓகே, எப்படி தூக்க போகிறோம் என்னங்கிற தூக்குறதுக்கு இதுதான் இந்த ஏர் ஹைட்ராலிக் மிஷின். இதை வந்து நம்ம இப்போ வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஏர் லோட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வண்டியை மெதுவாக தூக்குறோம். இங்கே லிவர் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இங்கே வண்டி பாருங்கள், வண்டி அப்படியே ஹைட்டாக போகும். அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட கூட வண்டி அப்படியே நேராக போகுதுங்களா. இதுதான் தண்டவாளம். அதாவது வண்டியை ஹைட் பண்ணுறது தூக்குறோம். போதும். இந்த ஹைட்டுக்கு நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டோம். கீழெல்லாம் நம்ம வந்து இப்போ ரப்பர் கோட் அடிக்கிறோம் உள்ளெல்லாம். இப்போ எப்படி இருக்குது, என்னென்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்களா, கீழே நின்ன வண்டி நம்ம வந்து மேலே தூக்கியாச்சு. ஹைட்ராலிக்கில் நம்ம இப்போ தூக்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம அடுத்த வேலையாக பெயிண்ட் அடிக்க போகிறோம். கீழே ரப்பர் கோட், அண்டர் சைஸ் கோட்டிங்னு சொல்லுவோம். அதை நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையானது நம்ம எல்லாம் கலக்கி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் கன்னெல்லாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் ஒரு கைட்டு பிடிச்சிட்டு ஒரு கைட்டு அடிக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ கேமராவை ஒரு இடத்துல வச்சுக்கிறேன், வச்சுட்டு நான் அடிக்கிறேன். Okay okay friends, ஹாய்.
வணக்கம் மீண்டும். இப்போ வந்து நம்ம கீழே பெயிண்ட் அடிக்க போகிறோம். சரியாக தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். வணக்கம். தெரியுதுங்களா உறவுகளே?